சவுதியின் பட்டத்து இளவரசியை தான் நாம் பார்க்கிறோம். எந்த அளவு எளிமை பாருங்கள். குர்ஆனில் ஒரு வசனம் வரும், நீ வந்து பூமியில் கர்வத்தோடு நடக்காத, பூமியை பிளந்து மலைகளின் அளவு உயரத்தை உன்னால் அடைந்து விட முடியாது அப்படின்னு ஒரு வசனம் வரும். அந்த வசனத்துடைய பொருள் வந்து இருமாப்போடு நடக்காத, பூமியில் பணிவோட நட. அதை வந்து நம்ம இந்த இளவரசிக்கிட்ட பார்க்குறோம். சாதாரண ஒரு மனிதன் நடக்கிறது வேற, ஒரு பட்டத்து இளவரசி, அதுவும் உலகிலேயே சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒரு நாட்டுடைய இளவரசி எப்படி இருக்கணும், எவ்வளோ கம்பீரமாக நம்ம ஜெயலலிதாலாம் இருப்பாங்கள்ல, 5 வருஷம் சில எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கக்கூடிய அவங்களுக்கே அந்த கெத்து அந்த இருமாப்புலாம் இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் அதை விட அதிகமாக இருக்கணும். ஆனால் பாருங்கள், எந்த அளவு பணிவோட மற்றவர்களுக்கு வந்து வணக்கம் செலுத்துறதுலேருந்து, அவர்களோட அளவலாகிறதுலேருந்து, அதான் ஒரு அன்பர் கூட அதில் கமெண்டில் சொல்லியிருந்தார், மருத்துவமனைகள்லாம் நாங்கள் பார்க்குறோம், இது மாதிரி பட்டத்து இளவரசிகள்லாம் வருவாங்க, வந்தாக்கா இங்கே உள்ள மக்களோட எந்த அளவு அந்யோன்யமாக பழகிறத பார்க்குறோம், அந்த மக்களுக்கு எவ்வளோ உதவிகள், இனம் மதம் சார்ந்தெல்லாம் பார்க்காம அது பாருங்கள் உதவுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு அந்த கமெண்ட்ஸில் சொல்கிறாரு. அதுதான் இங்கே வந்து நம்ம பார்க்குறோம். அந்த இளவரசிகிட்ட உள்ள எளிமையை பாருங்கள். இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும், நம்ம நாட்டு அரசியல்வாதிகள் கற்றுக்கணும். மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறோம், 5 வருஷம் ஒருத்தர் ஆட்சி மாறக்கூடிய அவர்களுக்கே இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து வாழ்நாள் முழுக்க இளவரசியாக இருக்கக்கூடிய தகுதி படைத்தவங்க எந்த அளவு எளிமையாக உலகத்தில் இருக்கிறாங்கன்னு பார்த்துங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சு நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களை நம்மளுடைய இதெல்லாம் மாற்றிக்கணும். அடுத்து இந்த சகோதரர் சொல்கிறார் பாருங்கள், ஒரு இந்து சகோதரர், நான் வந்து வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தப்போ எனக்கு வந்து உணவு கொடுத்தது இஸ்லாமியர்கள். நான் பிறகு பணம் வந்து தரேன்னு சொன்னப்போ கூட இல்லை இல்லைப்பா நீ சாப்பிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு இடம் இல்லை, 3 இடத்துல இதே மாதிரி நடந்திருக்குது. இது வந்து முஸ்லீம்கள்ட்ட தான் உள்ள ஒரு தயால குணம் அப்படிங்கிறாரு இந்த இளைஞர்.
இதுலேருந்து என்ன தெரியுதுங்க? இஸ்லாம், குர்ஆன் முஸ்லீம்களை அந்த அளவு பக்குவப்படுத்திருக்குது. ஏன் நீங்கள் இஸ்லாத்தை பற்றி இப்படி தொங்குறீங்கன்னு கேட்குறீங்களா?
நான் இந்து. என்னோட இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து என்னை பார்த்துட்டு ப்ரோ நீங்க சாப்பிட்றீங்களா சொல்லி ஒரு கடையில இல்ல, தப்பா சொல்லக்கூடாது, ஏதோச்சியா நான் போன 3 கடையிலுமே கஷ்டப்பட்ட டைம்ல சாப்பாடு கொடுத்தாங்க. திருப்பி காசு நான் வந்து திருப்பி நீங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி யாரு ப்ரோ நம்ம ஆளுங்களே தர மாட்டானுங்க ப்ரோ. ஒரு வேளை சோறு கஞ்சி கொடுக்க மாட்டானுங்க ப்ரோ நம்ம சென்னையில. நான் இந்து. என்னோட இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து என்னை பார்த்துட்டு ப்ரோ நீங்க சாப்பிட்றீங்களா சொல்லி ஒரு கடையில இல்ல, தப்பா சொல்லக்கூடாது, ஏதோச்சியா நான் போன 3 கடையிலுமே கஷ்டப்பட்ட டைம்ல சாப்பாடு கொடுத்தாங்க.
அங்கே பாருங்க, எந்த அளவு இனம், மொழி, மதம்லாம் பார்க்காம அள்ளி அள்ளி கொடுக்கறத பார்க்குறோம்.
திருப்பி காசு நான் வந்து திருப்பி நீங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி யாரு ப்ரோ நம்ம ஆளுங்களே தர மாட்டானுங்க ப்ரோ.
இது வந்து ஒரு நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க உள்ள நிலைமை இதுதான்.
ஒரு வேளை சோறு கஞ்சி கொடுக்க மாட்டானுங்க ப்ரோ நம்ம சென்னையில.
எப்படி இது மாதிரி அந்த எண்ணங்கள்லாம் வருதுன்னாக்க, அந்த அளவு குர்ஆன் வந்து இந்த மக்களை வந்து பண்படுத்தி இருக்குது. அதுதான் ரீசன். அந்த குர்ஆன் இதை வந்து சொல்கிறதுனால தான் அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, முஸ்லீம்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறதுனால யாரெல்லாம் நன்மை அடைகிறாருன்னு பாருங்கள். ஒரு முஸ்லீம் மட்டும் நன்மை அடையலை, அந்த முஸ்லீமை சார்ந்த சமூகத்தவர்களும் பலன் அடைகிறாங்க. ஒவ்வொரு மஸ்ஜிதுகளும் இன்றைக்கி ரமலானில் நோன்பு கஞ்சிகள் காய்ச்சி எல்லா மதத்தவர்களுக்கும் கொடுக்குறது. ஆனால் இந்துக்களில் இதே மாதிரி கொடுக்கும்போது ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அப்போ தான் நான் தருவேன்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்து ஊபியை எடுத்துக்கணும். ஊபியில் வந்து என்ன, யோகி ஆதித்யநாத் எப்படியாவது இஸ்லாமியர்களை அடையாளங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி அழிச்சிட்ருக்கிறார். ஆனால் நேற்று ஹோலி இல்லையா, ஹோலி பண்டிகைக்காக அந்த மக்கள் வந்து மட்டன் வாங்கிறதுக்காக அந்த லைனில் நிற்கிறாங்க. அசீஸ் மட்டன் ஷாப், முஸ்லீமுடைய ஒரு மட்டன் ஷாப்பில் கறி வாங்கிறதுக்காக அந்த நிற்கக்கூடிய அந்த இந்துக்களை தான் நம்ம பார்க்குறோம். எந்த அளவு முஸ்லீம்களை வெறுக்கிறீர்கள், அந்த அரசியல்வாதிகள் வெறுக்கிறாங்களோ, பிராமணர்கள், அதாவது பிராமணியர்கள், பிராமணியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் வெறுக்கிறார்களோ, அந்த அளவு சாமானிய இந்துக்கள் முஸ்லீம்களை அன்போடு பார்க்குறாங்க. இவர்கள் நினைக்கிறது நடக்க போகிறதில்ல கண்டிப்பாக. இந்த முஸ்லீம்களை இந்தியாவை விட்டு ஒழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது எந்த காலத்துலேயும் நடைபெற போகிறதில்ல அப்படிங்கிறது தான் இது மாதிரி காணொலிகள்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். கறி வச்சுக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது, எல்லாம் சைவ மதத்துக்கு மாறிடுங்க அப்படின்னாக்க இந்த இந்துக்களை ஃபுல்லாக நீங்கள் வந்து மாற்றிட முடியுமா? அவர்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றிட முடியுமா? பாருங்கள் எவ்வளோ பெரிய கியூ நிற்கிதுன்னு பாருங்கள். எல்லாரும் மட்டன் பிரியர்கள். நீ என்ன தான் வந்து இயற்கைக்கு மாற்றமாக சட்டங்களை கொண்டு வந்தாலும் அந்த மக்கள் அதை ஃபாலோ பண்ண போகிறதில்ல. பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த லைனு. அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி நின்று கறியை வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் இந்துத்துவவாதிகளுக்கு ஒரு படிப்பினை. நீங்கள் நினைக்கிறது மாதிரிலாம் இந்த நாட்டில் சட்டங்களை போட்டு மக்களுடைய மனசை மாற்றிட முடியாது. மக்கள் எப்போதும் இயல்பாக எப்படி நடந்துக்கிட்டு இருந்தாங்களோ அதன்படி தான் அவர்கள் வாழ்வாங்க. உங்களுடைய பைத்தியக்காரத்தனமான கோட்பாடுகளுக்கெல்லாம் அவர்கள் தலை சாய்க்க போவதில்லை அப்படிங்கிறது தான் இந்த காணொலிகள்லாம் நமக்கு காட்டுது.